வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆழமான இறையியல் கேள்விக்குள்ள போக போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட சில அருமையான மூலங்களை வச்சு இதை அலசலாம்.
வணக்கம். ம் ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி. அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்துல யெகோவாவின் ஆவி அல்லது கர்த்தருடைய ஆவின்னு பல இடங்கள்ல வருது இல்லையா?
ஆமா.
அது வந்து பரிசுத்த ஆவியானவரையும் நேரடியா குறிக்குதா இல்ல வேற யாரையாவது, உதாரணமா தேவதூதர்களை குறிக்கிறதா? இதுதான் கேள்வி. குறிப்பா அந்த P D F மூலத்துல இருக்கிற கருத்துக்களை பார்க்கலாம்.
சரி சரி.
இது நிறைய விவாதங்களுக்குரிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன்.
ம்.
ரொம்ப ஆழமான கேள்வி. எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? கடவுளோட ஒரு அடிப்படை இயல்பான அவர் எங்கும் நிறைந்தவர் அப்படிங்கறதுல இருந்து போலாமா?
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியமான புள்ளி. கடவுள் வந்து காலம், இடம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். எல்லா இடத்துலயும் ஒரே நேரத்துல இருக்கக்கூடியவர். சங்கீதம் நூத்தி முப்பத்தொன்பது அழகா சொல்லுது இல்லையா?
ஆமா, உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்னு.
அதேதான். வானம், பாதாளம், பூமி எங்க போனாலும் அவர் அங்கே இருக்கிறார். இது கடவுளுக்கு மட்டுமே உள்ள ஒரு தனித்தன்மை.
ஓகே, இது அடிப்படை. இப்போ நீங்க கொடுத்த மூலங்கள் வந்து திருத்துவம் பத்தி என்ன சொல்லுது? குறிப்பா பிதா குமாரன் பத்தி. குமாரன் வந்து மனுஷனா வர வரைக்கும் அவங்க நேரடியா வெளிப்படலன்னு அந்த மூலங்கள் சொல்லுதா?
ஆமா, அந்த மூலங்கள் அப்படிதான் வாதிடுது. ஒன்னு தீமோத்தேயு ஆறு பதினாறு சொல்ற மாதிரி கடவுள் சேரக்கூடாத ஒளியில் இருக்கிறார். மனுஷர் யாரும் அவரை பார்க்க முடியாது.
யோவான் ஒன்னு பதினெட்டும் தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லைன்னு சொல்லுதே.
சரிதான். யாத்ராகமத்திலயும் மோசே கிட்ட சொல்றாரு, என் முகத்தை காணமாட்டாய், என்னை கண்டு ஒரு மனுஷனும் உயிரோட இருக்க முடியாதுன்னு.
ஓ,
இத வச்சு என்ன சொல்றாங்கன்னா, பாவம் செஞ்ச முழுமையடையாத மனுஷங்களால கடவுளோட அந்த பரிசுத்த மகிமைய நேரடியா பார்க்க முடியாது, தாங்கிக் கொள்ள முடியாது.
அழிஞ்சு போயிடுவாங்க.
ஆமா. அதனால குமாரன் வந்து மனுஷனா அவதாரம் எடுக்கிற வரைக்கும் பிதாவும் குமாரனும் நேரடியா தங்களை வெளிப்படுத்தல. இது ஒரு இறையியல் பார்வை.
இது கொஞ்சம் ஆழமான இறையியல் பார்வைதான். ஆனா இது நம்ம கேள்விக்கு எப்படி முக்கியமாகுது? அப்போ அந்த காலத்துல பிதாவும் குமாரனும் நேரடியா செயல்படலன்னா இந்த உலகத்தை படைப்புகளை யாரு தாங்கி பிடிச்சா யாரு செயல்பட்டது? அப்படிதானே கேள்வி வருது.
சரியா சொன்னீங்க. இங்கதான் நம்மளோட மைய கேள்விக்கே வர்றோம். ஒரு விஷயம் மட்டும் உறுதியா சொல்லலாம். பரிசுத்த ஆவியானவர் வந்து எப்போதுமே படைப்புகளை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கார்.
ம்
யோபு முப்பத்தி நாலு பதினாலு பதினஞ்சு ரொம்ப தெளிவா சொல்லுது. கடவுள் தன்னோட ஆவியையும் சுவாசத்தையும் எடுத்துக்கிட்டா எல்லா மாம்சமும் ஒண்ணுமில்லாம போயிடும்னு.
ஆமா, சங்கீதம் நூத்தி நாலு முப்பது கூட நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும்போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும்னு சொல்லுது.
கரெக்ட். அப்போ கடவுளோட வார்த்தை தான் எல்லாத்தையும் தாங்குது. எபிரேயர் ஒன்னு புள்ளி மூணு அப்படி சொல்லுது. பரிசுத்த ஆவியானவர் யாரு? சத்திய ஆவி, அந்த வார்த்தையோட ஆவி. யோவான் பதினாறு பதிமூணு.
ஆக படைப்புகளை தாங்கி நடத்துறதுல பரிசுத்த ஆவியானவரோட பங்கு ரொம்ப முக்கியமானது. இதுல சந்தேகமே இல்ல.
சந்தேகமே இல்ல. இப்போ அடுத்த முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். பரிசுத்த ஆவியானவருக்கும் விசுவாசிகளுக்கும் உள்ள உறவுல பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு மூலங்கள் சொல்லுது. இது நம்ம கேள்விக்கு ரொம்ப முக்கியம்.
ஹோ, அப்படியா? என்ன வித்தியாசம் இது?
அதாவது புதிய ஏற்பாட்டுல இயேசுவோட சிலுவை மரணம், உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் பாவ மன்னிப்பு கிடைச்ச பிறகு பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிகளோட உள்ளத்துக்குள்ளேயே வந்து நிரந்தரமா வாசம் பண்றார்.
ஆமா, இயேசுவே அதை சொல்லிருக்காரு யோவான் ஏழுல.
ஆமா, தம்ம விசுவாசிக்கிறவங்க அடைய போற ஆவியை குறித்து சொன்னார்னு. அப்ப இன்னும் பரிசுத்த ஆவி அருளப்படல, ஏன்னா இயேசு இன்னும் மகிமைப்படலன்னு.
அப்போ அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டுல கூட பேதுரு சொல்றாரு, மனம் திரும்பி ஞான ஸ்நானம் எடுத்தா பரிசுத்த ஆவியின் வரம் கிடைக்கும்னு.
சரிதான். இப்படி உள்ளேயே வாசம் பண்றதால தான் நம்ம சரீரம் பரிசுத்த ஆவியோட ஆலயம்னு ஒன்னு கொரிந்தியர் மூணு பதினாறு சொல்லுது.
ஆமா, ஒன்னு கொரிந்தியர் ஆறு பத்தொன்பதும் அதை சொல்லுது.
இப்போ இதுக்கு மறுபக்கம் என்னன்னா, பழைய ஏற்பாட்டு காலத்துல சிலுவையால வர்ற பாவ மன்னிப்பு இன்னும் முழுமையா நிறைவேறல. அதனால பரிசுத்த ஆவியானவர் வந்து விசுவாசிகளோட உள்ளத்துல இப்படி நிரந்தரமா வாசம் செஞ்சிருக்க வாய்ப்பில்ல. இது மூலங்கள் சொல்ற ஒரு முக்கியமான வாதம்.
ஓ, அப்ப அவங்க மேல வந்தாரு, அவங்களோட இருந்தாரு, ஆனா உள்ள தங்கி வாசம் செய்யல, அப்படிங்களா?
ஆமா, அவர் அவங்க மேல இறங்கி செயல்பட்டிருக்கலாம், அவங்களோட இருந்து வழிநடத்திருக்கலாம். ஆனா புதிய ஏற்பாட்டு விசுவாசி மாதிரி அவங்களுக்கு உள்ள நிரந்தரமா தங்கல. இதுதான் வித்தியாசம்.
இது ரொம்ப முக்கியமான வேறுபாடு. ஏன்னா நாம யெகோவாவின் ஆவி அவங்க மேல இறங்குனத பாக்குறோம். சரி, இப்போ பரிசுத்த ஆவியானவர் பத்தி பேசும்போது வெளிப்படுத்தல் புத்தகத்துல தேவனுடைய ஏழு ஆவிகள்னு ஒரு குறிப்பு வருது. அது என்னது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. வெளிப்படுத்தல் நாலு அஞ்சுல சிங்காசனத்துக்கு முன்னாடி ஏழு அக்னி தீபம் இருக்குன்னு சொல்லுது. அஞ்சு புள்ளி ஆறுல ஆட்டுக்குட்டியானவருக்கு ஏழு கண்கள், அதுதான் பூமியெங்கும் அனுப்பப்பட்ட தேவனோட ஏழு ஆவிகள்னு சொல்லுது.
ஆமா,
இது வந்து பரிசுத்த ஆவியானவரோட ஏழு விதமான, அதாவது ஒரு முழுமையான பரிபூர்ணமான செயல்பாட்டை குறிக்குதுன்னு பொதுவா புரிஞ்சுக்கிறாங்க.
ஏழு விதமான செயல்பாடுனா?
ஏசாயா பதினொன்னு புள்ளி ரெண்டு பாத்தீங்கன்னா மெஸ்ஸியா மேல தங்க போற ஆவியை பத்தி சொல்லும்போது ஞானம், புத்தி, ஆலோசனை, பெலன், அறிவு, கர்த்தரை பற்றும் பயம்னு ஆறு தன்மைகள் சொல்லப்பட்டிருக்கும்.
ஆமா, ஆறு இருக்கு.
அது கூடவே அடுத்த வசனங்கள்ல மூணு நாலு அவர் நியாயம் தீர்க்கிற தன்மையும் சொல்லப்பட்டிருக்கு. இதையும் சேர்த்தா ஏழு தன்மைகள் வருது. இது பரிசுத்தாவியோட முழுமையான செயல்பாட்டை காட்டுது.
ஓ, அப்படியா? சரி சரி, அருமை. இந்த பின்னணியோட இப்ப நம்ம மைய கேள்விக்கு வரலாம். பழைய ஏற்பாட்டுல வர்ற யெகோவாவின் ஆவி அல்லது கர்த்தருடைய ஆவி, அது யாரு? ரெண்டு பார்வை இருக்குன்னு சொன்னீங்களே, முதல் பார்வை என்ன?
முதல் பார்வை ரொம்ப நேரடியானது. அதாவது அது பரிசுத்த ஆவியானவரேதான், வேற யாரும் இல்ல. பழைய ஏற்பாட்டுல எங்கெல்லாம் தேவ ஆவி, கர்த்தருடைய ஆவின்னு வருதோ அது எல்லாமே பரிசுத்த ஆவியானவர் தான். இதுதான் முதல் பார்வை.
இதுக்கு என்னென்ன ஆதாரங்கள் சொல்றாங்க?
நிறைய இருக்கு. ஆரம்பமே ஆதியாகமம் ஒன்னு ரெண்டு தான். தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். அப்புறம் யோசேப்ப பத்தி பார்வோனே சொல்றான், இவன் தேவ ஆவியை பெற்றவன்னு.
ஆமா, ஆதியாகமம் நாப்பத்தி ஒன்றுல.
அதே மாதிரி பெசலெயேல் தேவ ஆவியால நிரப்பப்பட்டான், யாத்ராகமம் முப்பத்தி அஞ்சு. அப்புறம் நியாயாதிபதிகள் காலத்துல பார்த்தா ஒத்னியேல், கிதியோன், யெப்தா, சிம்சோன் இவங்க மேல எல்லாம் கர்த்தருடைய ஆவி இறங்குச்சு.
சிம்சோனுக்கு பலம் வந்ததே அப்படித்தானே?
ஆமா, சவுல் ராஜா மேல ஆவி வந்தது, தாவீது மேல வந்தது. தீர்க்கதரிசிகள் எசேக்கியேல் மாதிரி ஆட்கள் தேவ ஆவியால வழிநடத்தப்பட்டாங்க. கடைசியா இரண்டு பேதுரு ஒன்னு பாயிண்ட் டுவெண்ட்டி ஒன் ரொம்ப முக்கியம். தீர்க்க தரிசனம் பரிசுத்த ஆவியினால தான் உண்டானதுன்னு சொல்லுது.
ம்.
இன்னும் சொல்லப்போனா ஒன்னு பேதுரு ஒன்னு பாயிண்ட் லெவன் தீர்க்கதரிசிகளுக்குள்ள இருந்தது கிறிஸ்துவின் ஆவின்னு சொல்லுது. ரோமர் எட்டு பாயிண்ட் ஒன்பது தேவனுடைய ஆவியையும் கிறிஸ்துவின் ஆவியையும் ஒன்னாவே பேசுது.
அப்போ இந்த பார்வையின்படி பழைய ஏற்பாட்டு காலத்திலையும் பரிசுத்த ஆவியானவர் தான் நேரடியா தனிப்பட்ட முறையில இந்த வேலைகளையெல்லாம் செஞ்சாரு. இதுதான் கருத்து, சரிதானே?
ஆமா, அதுதான் முதல் பார்வையோட சாரம். சுருக்கமா சொன்னா இதுதான்.
ஆனா நீங்க கொடுத்த மூலங்கள்ல இன்னொரு பார்வையும் இருக்குன்னு சொன்னீங்களே, அது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்குமே. அது என்ன சொல்லுது?
ஆமா, அந்த ரெண்டாவது பார்வை என்ன சொல்லுதுன்னா, பழைய ஏற்பாட்டுல யெகோவாவின் ஆவின் வர்ற எல்லா இடமும் நேரடியா பரிசுத்தாவியானவரை குறிக்காது. சில சமயங்கள்ல அது வந்து யெகோவாவோட பேர்ல அவரோட அதிகாரத்துல அனுப்பப்பட்ட தேவதூதர்களை குறிக்கலாம். யெகோவாவுக்கு சொந்தமான ஆவிகள்னு சொல்லலாம்.
தூதர்களையா? இது கொஞ்சம் புதுசா இருக்கே. பரிசுத்த ஆவின்னு தெளிவா சொல்லாம தூதர்கள்னு ஏன் சொல்லணும்?
அவங்க சில குறிப்பிட்ட சம்பவங்களை உதாரணம் காட்டுறாங்க. உதாரணத்துக்கு பிலேயாம்.
ஆ.
பிலேயாம் எண்ணாகமம் இருபத்தி நாலு புள்ளி ரெண்டுல தேவ ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவன் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறான்.
ம்.
ஆனா பிலேயாம் யாரு? பண ஆசை பிடிச்சவன், அப்புறமா இஸ்ரவேலுக்கு எதிராக துர்போதனை செஞ்சவன்.
ஆமா
இப்போ பரிசுத்த ஆவியானவர் யாரு? சத்திய ஆவி. யோவான் பதினஞ்சு இருபத்தாறு. அவர் எப்படி சத்தியத்தை எதிர்க்கிற ஒரு ஆள் மேல தங்க முடியும்? பரிசுத்த ஆவி வந்தா அதை பரிசுத்தமாக்குற அனுபவமா இருக்கணும் இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
அதனால இது பரிசுத்த ஆவியோட நேரடி செயல் இல்ல. கடவுளோட சித்தத்தை நிறைவேத்த, அதாவது இஸ்ரவேலை ஆசீர்வதிக்க கடவுள் அனுப்புன ஒரு தூதரோட தற்காலிகமான செயலா இருக்கலாம். இதுதான் இந்த பார்வையோட வாதம்.
இது யோசிக்க வைக்குது. அப்போ கடவுள் தன்னோட நோக்கத்துக்காக ஒரு தகுதியில்லாத ஆளை பயன்படுத்தும் போது அது பரிசுத்த ஆவியோட நேரடி செயலா இல்ல தூதர்கள் மூலமா நடக்குதான்னு பார்க்கணுமா? சரி, தீர்க்க தரிசனம் பத்தி என்ன சொல்றாங்க? அது பரிசுத்த ஆவியால வந்ததுன்னு ரெண்டு பேதுரு சொல்லுதே.
அங்கேயும் இதே மாதிரி ஒரு கேள்வியை கேக்குறாங்க. தானியேல் புத்தகத்துல பாருங்க. தானியேலுக்கு தேவ செய்தியை கொண்டு வந்தது யாரு?
காபிரியல் தூதன் தானே?
ஆமா, தானியேல் எட்டு ஒன்பதுல வருது. அப்போ ஒன் பேதுரு ஒன்னு பதினொன்னு சொல்ற கிறிஸ்துவின் ஆவி, தீர்க்கதரிசிகளை ஏவின அந்த ஆவி, அது கிறிஸ்துவின் அதிகாரத்துக்கு கீழே வேலை செஞ்ச தேவதூதர்களா இருக்கலாம் அப்படின்னு இந்த பார்வை ஒரு விளக்கம் கொடுக்குது. எசேக்கியேல்ல தேவ ஆவி தூக்கிட்டு போனது கூட எசேக்கியேல் மூணு பதினாலு ஒரு தூதன் தேவ கட்டளைப்படி தூக்கிட்டு போனார்னு விளக்கலாம்னு சொல்றாங்க.
ஆனா யெகோவாவின் ஆவின்னு நேரடியாவே சொல்லும்போது அதை ஏன் தூதர்கள்னு மாத்தி விளக்கணும்? இது வேத வார்த்தையை கொஞ்சம் வளைக்கிற மாதிரி இல்லையான்னு ஒரு கேள்வி வருமே.
நல்ல கேள்வி. இந்த பார்வையை சொல்றவங்க என்ன சுட்டி காட்டுறாங்கன்னா, ஆவிங்கிற எபிரேய வார்த்தை ருவாக். அதுக்கு வந்து காற்று, சுவாசம், ஆவி, மனுஷனோடது இல்ல கடவுளோடது. சில சமயங்கள்ல தூதன் அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு.
ஓ, ஒரே வார்த்தைக்கு பல அர்த்தங்களா?
ஆமா, சூழலை பொறுத்து அர்த்தம் மாறும். உதாரணமா ஒன்னு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டுல ஆகாப ஏமாத்த ஒரு ஆவி வருது. அது கடவுள்கிட்ட இருந்து அனுப்பப்பட்ட பொய் சொல்ற ஆவி. அது நிச்சயமா பரிசுத்த ஆவி இல்ல.
ஆமா, அது தூதனா தான் இருக்கணும்.
அதே மாதிரி சில இடங்கள்ல சூழலை பொறுத்தும் சம்பந்தப்பட்ட ஆளோட தன்மையை பொறுத்தும் பெலேயா மாதிரி கர்த்தருடைய ஆவிங்கிறது பரிசுத்த ஆவி இல்லாம கர்த்தர் அனுப்புன ஒரு தூதரா இருக்கலாம். இது அவங்களோட வாதம். யோசேப்பு, சிம்சன் மாதிரி நல்லவங்க விஷயத்துல கூட ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய தூதர்கள் மூலமாக தேவன் செயல்பட்டிருக்கலாம்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு.
அப்போ இந்த ரெண்டாவது பார்வைப்படி யெகோவாவின் ஆவிங்கிறது சில இடத்துல பரிசுத்த ஆவியாவும் இருக்கலாம், சில இடத்துல தேவதூதர்களோட செயல்பாடாவும் இருக்கலாம். சூழல் தான் முக்கியம். இதுதான சுருக்கம்.
ஆமா, சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ரெண்டு பார்வைக்குமே வேதத்துல ஆதாரம் இருக்குன்னு அந்தந்த பார்வையை ஆதரிக்கிறவங்க நம்புறாங்க. இது இறையியல்ல தொடர்ந்து விவாதிக்கப்படுற ஒரு விஷயம்.
சரி, அப்போ நீங்க பார்த்த மூலங்கள் கடைசியா என்ன முடிவுக்கு வருது? இதுதான் சரின்னு ஒரு திட்டவட்டமான பதில் இருக்கா, இல்ல இது விளக்கத்துக்கு உட்பட்ட விஷயமா?
அந்த மூலங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பார்வையை மட்டும் இதுதான் சரின்னு அழுத்தி சொல்லல. அதுக்கு பதிலா ஒரு பெரிய உண்மையை சுட்டி காட்டுது.
என்ன உண்மை அது?
அதாவது கடவுள் நேரடியா பரிசுத்தாவி மூலமா செயல்பட்டாலும் சரி, இல்ல தன்னோட சித்தத்தை நிறைவேற்ற அவர் படைச்ச தூதர்களை பயன்படுத்தினாலும் சரி, சங்கீதம் நூத்தி மூணு சொல்ற மாதிரி தூதர்கள் அவர் வார்த்தையை கேட்டு செய்றாங்க. ஒன்னு பேதுரு மூணு சொல்ற மாதிரி தூதர்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிறாங்க. எது நடந்தாலும் கடைசியில நடக்கிறது கடவுளோட சித்தம்தான்.
ஆமா இல்லையா? அந்த தூதர்களை படைச்சதே கடவுள் தானே. கொலோசியர் ஒன்னு ரொம்ப தெளிவா சொல்லுது.
ஆமா, காணப்படுகிறவை காணப்படாதவை, தூதர்கள் உட்பட எல்லாமே அவர் மூலமா அவருக்காக படைக்கப்பட்டது, எல்லாம் அவருக்குள்ள நிலை நிற்குதுன்னு ரொம்ப முக்கியமான வசனம்.
அப்ப தூதர்கள் செஞ்சாலும் அதுவும் கடவுளோட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. அவங்களோட செயலும் கடைசியில கடவுளோட செயல்தான். யோவான் அஞ்சு பதினேழுல இயேசு சொன்ன மாதிரி,
என் பிதா இது வரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன். தேவன் சர்வ வல்லவராயிருந்தாலும் அவர் தன்னோட படைப்புகள் மூலமாவும் வேலை செய்ய விரும்புறார். நம்மள கூட உடன் வேலையாட்கள்னு சொல்றாரு. ஒன்னு கொரிந்தியர் மூணு ஒன்பது.
அப்போ பழைய ஏற்பாட்டுல யெகோவாவின் ஆவி வந்த ஒவ்வொரு இடத்துலயும் இது பரிசுத்தாவியா இல்ல தூதரான்னு பிரிச்சு பாக்கறத விட அதுக்கு பின்னாடி இருந்த தேவ சித்தத்தையும் தேவ செயலையும் பாக்கறது தான் முக்கியம்னு சொல்ல வரீங்க.
ஆமா, அதுதான் இந்த மூலங்கள் நமக்கு தர்ற முக்கியமான செய்தி. செயல்பாடு நடந்த விதம், மெத்தட் எதுவா வேணா இருக்கலாம். ஆனா அதுக்கு காரணமானவர் சோர்ஸ் தேவன், அதோட நோக்கம் பர்பஸ் அவரோட சித்தம்தான்.
இதுல நமக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனா கடவுளோட இறையாண்மையில எந்த சந்தேகமும் இல்ல.
அருமை. யெகோவாவின் ஆவி பத்தின இந்த அலசல் பல கோணங்களையும் அதுக்கான வேத ஆதாரங்களையும் நமக்கு காட்டுச்சு. இது நிச்சயமா உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனை கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறோம்.
ஆமா, கேள்வி இதுதான். எல்லாத்தையும் தானே செய்ய வல்லமையுள்ள கடவுள் ஏன் பல சமயங்கள்ல, பழைய ஏற்பாட்டுல மட்டும் இல்ல, இன்னைக்கும் கூட தூதர்கள் மாதிரி இடைநிலையாளர்கள் மூலமாவோ இல்ல மனுஷங்க மூலமாவோ செயல்பட அவர் தேர்ந்தெடுக்கிறார்? இது அவருக்கும் அவருடைய படைப்புக்கும் குறிப்பா நமக்கும் உள்ள உறவை பத்தி நமக்கு என்ன சொல்லுது?
இந்த கேள்வியோட இன்னைக்கு நாம நிறைவு செய்றோம். நீங்க இத தொடர்ந்து யோசிச்சு பாருங்க. இந்த பகுப்பாய்வு உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.